அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆ ஏய் ஏன் நின்று பேசுறா?
ஏன் நின்று சொல்லலாம்? பயமாகுது நானா, பயமாகுது நானோ வரேன். என்ன
முன்னே பின்னால ஏன்டா கலர்ற? ஆ ஆ ஐயோ நல்லா இருந்தாங்களாப்பா?
நல்லா நல்லா இருந்தா நினைப்பியா
ஆ ஆ பதினாறு மூட்டை ஓப்படியா. என்னப்பா எங்க அம்மாவுக்கு ரெட்டை குழந்தை வந்துக்குதே, உங்க அம்மா யாரையும் இஷ்டம் ஓட்டலாம். ஓனர் ஃபோன் பண்ணா வாத்தியாருக்கு பண்ண போறாரு, உனக்கு ஏன்டா பண்றாரு? ஆடா கெரி மூஞ்சி பையா, டேய் மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாடுறா, நல்லா செவ செவனு நான் பாய மாட்டேங்கிறான்டா. பாடுறா டே ஃபோன் பண்றேன் ஃபேஸ்புக்கில் போடுறான்டா.
ஏண்டா சொல்றேன்,
சொல்றா நீ. அவன் அவன் சொல்ற மாதிரி இருந்துச்சு.
நம்ம பையன்டா கம்னர்ரா, அவன் நம்ம பையன் விடுங்க.
அவனை அவனை கையில வச்சுட்டு நீ ஒரு விஞ்ஞானியா நீ?
சின்ன பையன் டீ வாங்கினா வாங்கி வந்து கொடுப்பான். ஆமா, அச்சுனா வீண்டு போடுவான்.
ஆறு கொட்டவனே. நம்முடைய மகள் வருகிறாள்.
அப்படி எங்க
அதனால் உணவு ஏற்பாடு சிறப்பா.
வேலை செய்யுது, வேலை
டேய் டேய் ஆஞ்சநேயா சுமாரா
சும்மாடா
செய்யுதுங்க, வேலை செய்யுது.
ஆ உணவு ஏற்பாடு சிறப்பா.
அது இப்பதான்
இதுவும் வேலை செய்யுது.
ஏண்டா
சும்மா தான் இருங்களேன்.
ஏமா அவன் செக் பண்ண அவனுக்காக வந்துட்டானா?
விக்கணும் அப்படி
ஐயா என் மேல தான் ஏறுவ,
டேய் என்னது என்னது ஏறுற உங்க மேல?
இந்த கோவமா என் மேல தான் வருவன்ற.
எங்கிருந்தா வரீங்க நீங்க?
ஆரணிலேருந்து வரோம்,
ஒரு
நீ போயிட்டு சிறப்பா உணவு ஏற்பாடு செய்.
சரிங்க, உணவுக்கு நான் ஏற்பாடு செய்யறேன்.
போ.
என்னங்க?
சுத்தின்னு வந்தா நேரம் ஆகும்.
சரிங்க.
சரிங்க,
ஏய் சும்மா நீ வர ரெடி பண்றீங்க.
சரி சரி
சொல்லுமே
புறப்படு புறப்படு.
போயிட்டோம்மா,
தாய், நீங்கள் இருவரும் சென்று நம்ம நாட்டு தலைவரை கூட்டிக்கிட்டு வாங்க.
ஐயா. ஏய் நல்லது ஐயா, ஒரு ரூபா போடு.
போலாமா?
தேவியாரிடமாக பாகிதா பாகித உலகில் காட்ட நடனமா தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
கட்டிட ஒத்த புரி வீரனை கட்டிட ஒத்த புரி வீரனை வத்தப்பட ஒத்த புரி காலனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
கட்டிட ஒத்த புரி வீரனை கட்டிட ஒத்த புரி வீரனை வத்தப்பட ஒத்த புரி காலனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
ஆபடி தன்னில் அமர்ந்த வேலனே மாணவர் குலமாம் பறை சூழனே. ஆபடி தன்னில் அமர்ந்த வேலனே மாணவர் குலமாம் பறை சூழன். ஆபத்து கடமைக்காக வேலனே, ஆபத்து கடமைக்காக வேலனே கதிகர புறந்தடி பணிந்த நானும் தேவா.
திருநடனம் திருநடனம் நடனம்.
பிறந்தக்க பிறவையம் மானிட பிறவையில் மரத்தமிழாக எண்ணெடுத்து பாலூட்டி சீராட்டி பண்புதர சேற்றூட்டி தாளாட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி இலை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த வணக்கம். ஐந்து வயது பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சு மலை எண்ணங்கள் பிறந்த வர காலத்தில் உயர்மை எழுத்துக்களை உன்னதமாக இலக்கணித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழுத்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவராக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த மணிமொழி நாட்டை ஆளக்கூடிய மாமன்னனுக்கு தாள தளபதியாக பைரவன் பைரவன் என்ற பெயர் மற்றும் வந்தவர்கள் யாரெங்கே?
சிலாக்கி ரைட்டில தான் சோக்கா கீதுங்கோ அவளே கட்டிக்கினாக்கா சந்தோஷம் தான்.
சிலாக்கி லைட்டில் சோக்காக்குதுங்கும், கட்டி கிடத்தா சந்தோஷம் தாங்கும். சிலாக்கி லைட்டில் சோக்காக்குதுங்கும்,
அவளே கட்டிக்கினாக்கா சந்தோஷம் தான். விடிய காத்தாலே பள்ளிக்கூட விளக்கலே உன்னோட நினைப்பிலே வந்துட்ட வாட்ஸ்அப்புல
விடிய காத்தாலே படக்குட வணக்கலே, விடிய காத்தாலே பழக்குட வணக்கலே.
உன்னோட நினைப்பிலே வந்துட்ட வாட்ஸ்அப்புல சிலாக்கு சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டர் தாடி.
போதுமா நாலு கோட்டுறேன் உன் தாய் அர்த்த முடியே.
உங்க அம்மா தாலி அறக்கோ சரியான பூனை காசு இல்லையா நீ? ஏய்
நான் வந்தவன் ஆடிக்கிட்டே வந்தேன். அவன் ஆடிக்கிட்டு இருந்தா நான் சும்மா இருக்கலாமா? நானும் கூட சேர்ந்து ஆடுறேன். திடீர்னு டப்பா குத்து குத்த ஆரம்பிச்சிட்டான். மெதுவா குத்துனாயா, எட்டாம்பாரு வேகம். அவனாண்டு வேகமா குத்தி என்னாண்டு வெந்து வேகமா குத்தி நல்லா விரலை நீட்டி என் வாயில் வைக்கிறான். வாயில வச்சா இந்த அரிசல்னாக்காக வாயில் நிறைய அரிசி வச்சுக்கின்னு இப்படி அப்படி பார்த்துக்க இருக்கும். அந்த கதையை மூச்சுக்கிறான் பார் கம்யூனிட்டி பையில. டேய் ஏ பையா உனதாண்டா ஓடோ.
ஏய் ஏ பையா உன்னதாண்டா வர முடியாது போடா.
என்னய்யா ஒரு நாட்டின் தளபதி நான் கூப்பிடுறேன், என்னுடைய வார்த்தைக்கு அவன் மரியாதை கொடுக்கலன்னா நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா வருவானா?
இந்த அர்த்தப்பட்டு போய் தொல்லிங்க எடுக்குது பார், அந்த கஜா துள்ளிங்கிறான் பார். கத்தி எத்தனை மகனை வெட்டியே போடுவேன் கம்யூனிட்டி பையல. டே ரமேஷா, டே பையா, உன்னதாண்டா ஓடோ.
ஏ சுரேஷ், டே பையா, உனதாண்டா. ஏய் வர முடியாது போடா.
உண்மையான பேரு ரமேஷுங்க. நான் எவ்வளோ அன்பா ரமேஷ்னு கூப்பிடுறேன். எனக்கு ஒரு புன பேர் வச்சுட்டாரு. டே சுரேஷா வரமாட்ட போடா. அவனை சொல்லி தவறு இல்லைங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதாங்க நம்ம திருப்பி கிடைக்கும். பாப்பான்னு சொல்லிப்பார், என்னப்பான்னு வந்து கேட்பான். ஏன்னா கடைக்கு போயிட்டு உடனே கூட வாங்கிட்டு வந்து கொடுப்பான். அதை விட்டுட்டு சின்ன பையன் தானே அலட்சியப்படுத்தக்கூடாது. தேவியா ஏய் இங்கே வா, அது எழுந்து நின்று ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு போய்கினே இருக்கும். அவனை வாடா போடான உடனே அவனுக்கு ஒரு கவுரு கொச்சலை போச்சு. அதனால தான் என்ன வாடா போடான்னு சொல்லிங்கிறான். அன்பால் திருத்துறாங்க. அன்புக்கு இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் அடக்கம். அன்பு இருந்தால் எங்கே ஒன்றா வாழ்க்கை நடத்தலாம். ஆணவம், அதிகாரம், பணவி, பதவி இதை வச்சுக்கிட்டு யாருமே அடிமைப்படுத்த முடியாது. அன்புதான் தாரக மந்திரம். அந்த அன்பாலே அவனை என் பக்கத்தில் வர வைக்கிறேன். அப்பா ரமேஷா, டே அப்பா, டேய் பல்லா,
ஏய் யாரியா பல்லா? யார போய் பல்லான்றா?
நான் சொல்றேன், தாய்மார்கள் எல்லாம் குழந்தையை கொஞ்சும் போது என்னென்ன கொஞ்சுறாங்க?
ஆ என்னன்னு கொஞ்சிறாங்க?
கண்ணி மணியே
ஆமா முத்தே கோவலமே ஏ ராஜா.
என் பல்லா சொல்றாங்களா இல்லையா?
நானே கோவத்துல வந்துருக்க பல்லாகல எனக்கு.
என்ன கோபம், என்ன கோபம்?
வீட்டுக்கு போனா என் பாட்டி போராட்டம், இங்க வந்தா உன் போராட்டையா?
டேய் பாட்டி வயசானவங்க சொல்லி அவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது.
ஆ கம்யூனிட்டி முட்டை செத்து தோஞ்சால ஒரே நாள் தூக்கி போட்டு தலைக்கு தண்ணி ஊத்துவா.
ஆமாண்டா, அவங்க உயிரோடு இருக்கிற வரையும் அவங்க அருமை பெருமை தெரியாது.
ஆ ஆமா ஆமா,
அவங்க செத்துட்ட பிறகுதான் அவங்க அருமை தெரியும்.
ஆ பெருமை தெரியும்.
ஆமா, உங்க பாட்டிக்கு உனக்கு என்ன குறைச்சல?
கம்யூனிட்டி முட்டை வயசான காலத்துல வீட்டுல இருந்த சாப்பிட்டாங்கன்னா மூலையில மடங்கி கிடக்குறாளா?
ஆ
என் நேரமும் பதார்த்தம் வாங்கி வந்துக்கிறான். உங்க வரலா இருக்கா?
டேய் நீ போய் அறுக்கலையா?
நான் தான் ஊர் ஊரா அத்துக்கிறேன்.
அதே போல பக்குவமா கொண்டு போய் வாங்கி போடணுமா இல்லையா?
என்ன வாங்கி போறாங்க?
ஆ ஆ
என் நேரமும் பதார்த்தம் வாங்கி கொடுனா, அதனால என் பாட்டிக்கு பதார்த்தம் வாங்கி கொடுக்கலாட்டி என் பாட்டி என்ன துட்டு வாங்கிட்டு பையத்துக்கு மார்க்கெட்டுக்கு போனையா.
டேய் நல்லவனே, அப்ப கூட உங்க கஷ்டத்துல போய் வாங்கி போய் போடல, உங்க பாட்டிக்கிட்ட தான் பணம் வாங்கிட்டு வந்தியா?
ஏன் என்ன? ஏன் ஏங்கிட்ட அது பணம்?
ஆ
நானே ஏகப்பட்ட இடத்துல கடன் வாங்கிட்டு அவன் அவன் கார் எடுத்துக்கிட்டு தேடிக்கிறான். I am great escape. Silent.
இப்போ நீங்கெல்லாம் சிரிக்கிறத பார்த்தா இவன் லிஸ்ட்டு தான் பழகுது. நீங்க இல்லை கடை வாங்கிட்டுமே அப்படின்ற எதுனா ஒரு பயங்குதா?
ஆ பின்ன
அவன் சிரிச்சுக்கின்னு இருக்கிறான், நீங்க கூட சேர்ந்து சிரிக்கிறீங்க. ஏ கம்யூனிட்டிய அறிவுக்கு தான் உனக்கு.
என்ன?
வாங்கினிய வாங்கின கடனை கொடுக்க வேண்டியது தானே.
ஆ கொடுத்தா நான் அந்த கம்யூனிட்டியா திருப்பி கேட்கறான்.
வாங்கின கம்யூனிட்டி கொடுத்தாக்கா கொடுத்தவி என்ன கேட்குற?
ஏங்க வாங்கும் போது என்ன சொல்லி வாங்கினா? நீ கூட தெரியாது பேசுறேன்னா.
என்ன
சாமி என்கிட்ட பத்து பைசா இல்ல சாமி, ஒரு பத்தாயிரம் கொடு அப்படின்னு கேட்டேன். பத்து பைசா கூட இல்லாதவன் பத்தாயிரத்தை எப்படா திருப்பி கொடுப்பான் அப்படின்னு வாசனை பண்ணி கொடுக்கல. கடனை கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்பான். நான் நின்று கை கட்டிட்டு பதில் சொன்னான். தலையாயிட்டா எனக்கு தலையாயிட்டான்னு கேட்கறான்.
ஏ ஏழு ஜான உடம்பு ஒரு ஜானம் ஆடி போச்சுடா.
ஒருத்தன் துட்டை திருப்பி கேப்பானா?
ஏ அப்பா புண்ணியவானே, முன்ன போல ஒரு ஆள் ஊர்ல இருந்தா போதுடா.
என்ன? ஆ
ஒரு நல்லது கெட்டது கிடைச்சா கூட ஒரு காசு பத்தலைன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்கலன்னா கூட இருக்கிற கூட இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான்டா.
ஏங்க தெரியாத பேசக்கூடாது. அவன்கிட்ட இருக்குது கொடுத்தான், என்கிட்ட இல்லை வாங்கினேன், முடிஞ்சு போச்சு. ஆ
இன்னும் சர்வ சாதாரணமா சொல்லிட்டான் பார்.
பின்ன கடங்காரன் வாங்கணும் ஒரு வல்லலு.
அப்போ கொடுத்தவன் வாங்கினவன் டே வல்லல அறிவு கட்ட பயலை, நீ மட்டுமா கடன்பட்டு இருக்கிற?
என்ன? ஆ அதானே.
ஏழு மலையானி, ஏழு மலைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய திருப்பதி ஏழு மலையானி கல்யாணத்துக்காக கடன் வாங்கி கடங்கார கடவுளனும் ஊரெங்கும் நாடெங்கும் பேர் எடுத்துக்கிறார்.
ஆ திருப்பதி வெங்கடேஸ்வரர் பெருமாளே கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறான்.
ஆமா,
என்ன போய் கடங்காரன்றான், கடங்காரன்.
அவன் தெரியாத உம்பா.
ஆ ஆ ஆமாங்க.
சரி, அதை விடு, கடன்பட்டதை விடு. பாட்டிக்கு பதார்த்தம் வாங்கி கொடுத்த.
பையத்துக்கு துட்டு எடுத்து நேரா மார்க்கெட்டுக்கு போனேன்.
ம் ஆ ஐயோ ஆஹா
மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தா போர் போரா கொட்டி வச்சுக்கிறான், கும்பல் கும்பலா கொட்டி வச்சுக்கிறான், பெருசு பெருசா, சைஸ் சைஸா, குண்டு குண்டா, ம் சின்ன சின்ன பெருசு பெருசா. என்ன என்ன
கையை வெட்டியே போடுவேன்.
ஏன் என்ன
கும்பலு கும்பலா போர் போறா அங்க காட்டுறான். சைஸ் சைஸா குண்டு குண்டா இங்க காட்டிங்கிறார்.
ஏங்க தெரியாது பேசாத கவனிங்க. இந்த இடத்துல கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீ ஓ அப்படியா, கை வாட்டுமா?
அப்ப கை வாட்டமா இப்படிதான் சொல்லுவாங்க. ஆ அப்படின்னா ஆ.
சரி சொல்லு.